அப்போ கிரிக்கெட் வேறு கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு எல்லாரும் சீட் கட்டாருங்க எல்லாரும் உட்காந்து. ஏய் சோறு வந்துருச்சு.
எப்ப
ஓ விநாயகரட்டா உட்காந்துக்கிறேன் எந்திரிச்சு போறான்னு மாதிரி.
ஒரு குஸ்கா எடுத்துக்கோ.
சரி வாங்க.
நீ உனக்கு இல்ல
சாம்பாரா? ஆளாள் கவர்மெண்ட் திங்கி உனக்கு கொடுக்கலாம்ன்ற.
கடையில ஒரு காமெடி டேய் விக்கி, இப்படி எல்லாம்
லேட் ஆகி போச்சு.
போயிட்டுறேன் பாய், போயிட்டுறேன்.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
இங்கே அந்த ரெண்டு பண்ணிட்டீங்கன்னா அவங்க அங்கே பிடி டிஸ்ட்ரிக்ட் அங்கிட்டு இருக்கத. அடே இல்லை இறங்கிட்டியா? சரி ஓகே. இது என்ன டவுன் பஸ்ஸா? ரொம்ப நேரம் நிற்கிறக்கே. அப்போ கிரிக்கெட் வேறு கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு எல்லாரும் சீட் கட்டாருங்க எல்லாரும் உட்காந்து. ஆ லூடோவா? தாய்க்கிற விளையாட்டுக்கிறீங்களா? இவன் என்ன பண்ணுறான்? பொம்பளை சோக்கு படம் போட்டுருப்பானா? ஏய் சோறு வந்துருச்சு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எல்லாம் அப்படியே அப்படியே
ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
இதெல்லாம் விளாட போடுறதா? அதுக்கு வீடியோ எடுத்துக்கிற?
நீ மேட்ச் எடுத்து வீடியோ போட்டுட்டீங்கன்னா அடிக்கலாம் கான்ஃபிடென்ட்டா இருக்கு. ஆனா யூடியூப்ல கேவலம்
நீ போட்டோ ஒரு நேரம் பண்ணல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பண்றதே இல்லையா?
என்ன என்ன ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் காமிக்கல, குடும்பத்துல நடக்கிறது எல்லாம் காமிச்சிடறான் விளாகுன்ட்டு.
என்ன வரலாம்?
ஏய் திங்காதீங்கடா. ஏன்டா தினேஷ் கருமா?
டேய் மணி என்னாச்சு மாதிரி என்ஆர்ஐ வந்து மணி ரெண்டரை ஆப்போசிட் டீமே வந்துருவாங்க. ஆப்போசிட் டீமே வந்துருவாங்க.
தானத்தனை வீணா போறேன். ஒண்ணு போட்டுறா.
தினேஷ் நீ பாருங்க மொக்க மொக்க அடுத்து அடுத்த
அஞ்சு நிமிஷம் போர்க்க மாட்டான் அவன். ஆ
மாதிரி
விளக்கமாறு
வர மாதிரி போட்டு வரேன்.
அங்க போய் ஓரமா
நான் ஆனந்தனா இங்கே கோத்துக்கலாம்.
ஏய் நீ எந்திரா முதல்ல. போ விநாயகரட்டா உட்காந்துக்கிறேன் எந்திரிச்சு போறான்னு மாதிரி. ஏன்னா எங்க தானே
சாப்பாடு எடுத்துக்கோ. ஓகேண்ணா. ஒரு குஸ்கா எடுத்துக்கோ. ஓகேண்ணா.
சரி வாங்க.
நீ உனக்கு இல்ல.
எல்லாம் வரீங்கன்னா தின்னோட் போட்டேன் நானு.
ஒரு எதுக்கும்
சரி தின்னு ஓட்டு எல்லாம் நின்றுன்னு பாக்குறேன்.
தின்னோட்டு நான் வீட்டு கட்டு போயிடுவேன்.
அதெல்லாம் ஆகாது.
தள்ளி எனக்கு தான் முக்கியமே. இங்க உட்கார்றேன் நானு.
ஆனா மண்ணை போட கூடாது, ஓரமா அப்படியே
நீ பரப்படுத்த நான் ஏட்டாக்குது சாமி.
வாய் பொங்க விட்டுக்கிறாரு.
கால்ல எனக்கு அந்த பக்கம் வந்து
இந்த ரகுதி அவன் கொடுத்துரு. ஆனே இந்தா.
முட்டை குண்ணா கொஞ்சம்.
ஆனே
சாம்பாரா?
சோத்துல சாம்பாரா?
அவன் நூறு பிள்ளை அடிச்சு யாரா சொல்லணும்டா.
யாரு? நானே கடிச்சேன். கொண்டே போடுவாமா.
காசு நிறைய விஷயம் ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு பாரு மேட்ச் தோத்துக்கவே காசு அறுபதுன்னு சொல்லிடுறேன்.
நானா?
நாங்க எடுத்து வச்சு ஆளுக்கு பாதி கொட்டு.
என் பேர் ரகுபதி.
பார்த்து முல்லை கிழிச்சிடாத.
தயிர்.
லோகேஷ், முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட்டு சாப்பிடுங்க, அதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
யார் நாங்க நல்லா எடுத்துக்குமா?
ம்.
எங்க நல்லா எடுத்துக்குமா?
மூணு பேரும் போடுங்க. சோழ நீயும் போடு.
ஏய், இத்தனோட வச்சு மூணு வச்சோம்னு எனக்கு
போடு, கொஞ்சம் போடு, பத்துலயும் கொடுப்பாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இன்னும் பத்துலயும் கூட ரெண்டு பேருக்கு கழி போடுங்க. அப்படியே பா- சாப்பிட்டு கூட அள்ளி வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
சொன்னக்கு
அதே அட ஈரா சாப்பிட்டு வாங்கிட்டு.
ஏன் எல்லாம் ஒரே மாதிரி கடைசியில கிடைக்காது எல்லாத்துக்கும். அப்புறம்
எங்கேயும் போகாது, யாரும் அள்ள மாட்டோம்.
சாம்பார்
சாம்பார் என்னடா கட்டினாவ? ரசம் இதெல்லாம் ஒண்ணும் காணோம்.
நான் என்னத்தையும் பண்றது?
சாம்பார் இருந்தா பாருங்க.
இது ரசம்.
அப்ப அண்ணா அண்ணா தினேஷ்ண்ணா ஒரு அப்பளம் என்ன?
ஆ, அப்பளம் இருந்தா கொப்பளம் வந்துருண்டா.
பரவாயில்ல.
ஏய், எங்களுக்கெல்லாம் கொடுங்கடா அப்பளம். என்னடா நீங்க மட்டும் தின்ட்டாக்குறீங்க எல்லாரும்? மூணு அப்பளம்
ஏய், ஒரு அப்பளம் ஒரு அப்பளம் ரெண்டு பேர் விட்றா வச்சு சாப்பிடுங்க. ஏடா.
ஏய், அவன் அடிக்க வச்சுக்கிற மாதிரி.
சாப்பிடு, ஏடா வைக்கணும். சாப்பிடுங்க, புடிச்சு ரச்சம் பண்ணிட்டு.
நீ பாரு.
ஏய், என்ன அப்பளமே கத்தி படுது.
நல்லா இருப்படா போடா.
குடுக்கறதே திங்களையும் விட்டுரு.
ஒரு அப்பளம் ரெண்டு பேரும் சாப்பிடு.
ஏய், இது என்ன இது? வேற
ஏய், நீ இலையை போடுற சாப்பாடு வாங்கிட்டு
நீங்க சாப்பிடு.
இந்தாங்க.
அதெல்லாம் வேணுங்கிறீங்க எடுத்துக்கிட்டுறா.
இந்தாங்கப்பா.
நீ ஏன் போய் ரச்சம் பண்ணிட்டு வைக்கிற? வேணுங்கிறீங்க எடுத்து.
சாம்பார் இருக்குதா இல்லையா?
நீ ஓனா ஊத்தி ஊத்தி சாப்பிடு.
இந்தா, எது வேணுமோ சாப்பிடுங்க.
ஏய், குடுறாங்க.
கொடுத்துரு, அவனுக்கு கொடுத்துரு.
ரகுபதி, இது பிரிச்சு இருக்குமாப்பா?
சாம்பார்,
அட, பிரிச்சு பாரப்ப இதுல இருக்குது.
எல்லாம் ஒரே
சாம்பாரை கவரு.
இப்ப கொடுத்தேன் நானு. எந்தாடா சாம்பார்?
ஆனா, அங்கேயே இருக்குதுடா தினேஷ்.
அட பரவாயில்ல, பிரிச்சது கேக்குறேன் விடுங்க. ஏன்?
என்னோட பெரும் பிரச்சனையா இருக்குதுப்பா.
ஏய், இங்க கூட சோத்துல சாம்பாரா? டேய்,
இங்க நான் இங்க மட்டன் குழம்பு ஒண்ணு அடிச்சாச்சுங்க.
எங்க குடுக்கறதானே என்னடா வெறும் அப்பளம் மட்டும்
தண்ணி கூட கொடுக்காம.
முடிஞ்சது. மட்டன் குழம்பு இருக்குடா.
சாம்பார்
நீ பறந்துட்டே இருந்தேன்னு ஒண்ணும் கிடைக்காது. நல்லா பாக்கணும். நான் அப்பளே குடிச்சு மட்டன் குழம்பு இருக்குதுங்கிற கை இது ஊத்தி அடிச்சிட்டா சாம்பார்.
ஆனா எதுனே தெரியல, எந்த
தெரியல, திங்காத,
எப்ப சாப்பிட்டு
டேய், அவன்லாம் திங்கிறானியா?
நீ பறந்துட்டே இரு, ஒண்ணும் கிடைக்காது.
சரி, என்ன தின்ட்டாக்காதீங்க? நீங்க தர மாட்டேங்கிறீங்க.
ஏய் வீ கேமரா கேமரா நேரா வைடா.
விக்குதா? ஒண்ணுதான் பிரிச்சா மட்டன் குழம்பு.
இங்க பாரு.
ஆனா எதுன்னு நீ தானே கட்டிட்டு வந்த, நானா கட்டிட்டு வந்தேன்.
ஆமா, நான் தான் கடைக்காரன்.
சோத்தை வாங்கி எனக்கு பாதி வை.
பச்சடியுமே ஒரு இது ஏய், ஏன் கம்மன்றா ஒண்ணும் இல்ல எனக்கெல்லாம்.
எனக்கு இந்த இலையில வச்சிடறேன்.
பச்சடியா?
இல்ல சாம்பார் யாருக்கு வேணும்?
ஒரு மொத்தம் தான் கொடுக்குறேன், நீங்க தின்ட்டாக்குறீங்க.
சாம்பார் ஊத்திக்கலாம் பெஸ்ட்.
ஏன்டா ஆளாளுக்கு ஒரு மட்டும் திங்கி ஒண்ணு கொடுக்கலாம்ன்ற?
அல்ல லேட் ஆயி போச்சு.
டேய் விக்கே, இப்படி எல்லாம் தருத்தரம் பண்ண கூடாதுடா.
முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே.
முட்டை வச்சு டேய், எடுத்து வாய்க்கு போட்டு வச்சிருக்கோம்டா.
ஒட்டால எனக்கு.
ஏன்டா டேய், உனக்கு சோத்துக்கு எதுக்கு முட்டை எதுக்கு?
அப்ப அதுக்காக முட்டை அதான் சிக்கன் பிரியாணி இல்ல அது.
ஓ, ஐயோ.
நான் இப்படி
வச்சே தப்பா போச்சு.
நாங்க அப்புறம் கேக்குறோமாப்பா.
அப்பளம் தான்.
சரியா போச்சு போ.
ஏய், உண்மையா? யாருக்கு தான் வேணுமாண்ணா?
விக்கி பாதி முட்டை கொடு விக்கி.
போடா, நான் இங்க ஏற்கனவே புக் ஆயிடுச்சுங்க.
ஏய் நீ சாப்பிடல ஒரு முட்டை.
எங்க சாப்பிட்டா?
அடா நாய், நான் பிரியாணி இறக்கணும் முட்டை இல்ல,
ஆளு கொஞ்சம் கொஞ்சம்
இந்த நான் இந்த முட்டை நாலு பேர் நல்லா பிடிக்கணும்.
சோத்துக்கு உங்களுக்கு முட்டை. ஆ? எதுடா?
நான் அப்ப நாக்கு வந்ததெல்லாம் பேசுவேன்.
விக்கி பக்கத்துல எல்லாம் நீ உட்காரக்கூடாது சாமி.
எது வேணா அவுத்து ஊத்து. ஏன் திங்கிறாதீங்க மொத்தல.
விக்கி பக்கத்துல எல்லாம் நீ எல்லாம் எப்பவும் உட்காரக்கூடாது.
நெஞ்சமெல்லாம் பொண்ணு தம்பி, பறக்க முடியல.
சொல்லுங்க.
ஏய் குழம்பு கொடுத்து
கணேசனுக்கெல்லாம் குழம்பு போடுங்க, நல்லா சாப்பிடு.
குழம்பு பச்சடி.
கணேசன் ஊத்து, கணேசன் ஊத்து.
ஒரு பச்சடி தர தினேஷ்.
இங்க எங்க இருக்குது?
ஏய் மோர்ரா.
மோரா அது கொண்டாங்க.
ம்.
சரி.